வணக்கம். பற்பத்தில் அடுத்ததாக நத்தை பற்பம் பற்றி காண்போம். நத்தை பற்பம் அல்லது நத்தை சிப்பி பற்பம். தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா சுத்தித்த நத்தை மற்றும் துத்தி, இவைகள் இரண்டுமே வந்து தேவையான அளவு தான் நம்ம எடுத்துக்கிறோம். செய்முறை பார்த்தோன்னா ஒரு பானையில் வந்து கழுவிய முழு நத்தைகளை வந்து நம்ம பாதி அளவுக்கு வந்து நிரப்பிடுறோம். அதுக்கப்புறம் வாய்க்கு பொருத்தமான அகலை கொண்டு மூடி சீலை மண் செஞ்சிடும். சீலை மண் செஞ்சு அதை உலர்த்திட்டு நம்ம புடம் போடுறோம். அந்த பானை வந்து ஆறின பிறகு பானையில் இருக்கக்கூடிய நத்தை சாம்பலை வந்து எடுத்து கல்வத்தில் போட்டு துத்தி இலை சாற்றால் நன்கு அரைத்து நம்ம வில்லைகள் தட்டுறோம். அந்த வில்லைகள் எல்லாம் உலர்ந்த பிறகு மறுபடியும் புடம் போடுறோம். அதே மாதிரி எத்தனை முறை புடம் போடுறோம் அப்படின்னா அந்த பற்பம் வந்து வெண்ணிறமாகும் வரைக்கும் 2-3 புடம் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோன்னா 200லேருந்து 400 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் பசுநெய், பசுவெண்ணெய் இவைகள்லாம் சொல்லியிருக்காங்க. தீரும் நோய்கள் பார்த்தோன்னா குருதி எருவாய் முளை நோய், கடுப்பு கழிச்சல், ஆசன கடுப்பு இவைகளெல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாகப்பற்பம். நாகப்பற்பத்திற்கு தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா நாகம் அல்லது துத்தநாகம் சுத்தித்தது, கரிசாலை. அளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டி கரிசாலை வந்து 1.3 லிட்டர் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்முறை பார்த்தோம் அப்படின்னா நாகத்தை வந்து ஒரு கட்டியாகவே எடுத்துக்கிறோம். எடுத்து இரும்பு கரண்டியில் வந்து போட்டுக்கிறோம். போடும்போது வந்து நல்லா உருகிறது. அது உருகுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கரிசாலை சமூலத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சுருக்கு கொடுக்குறோம். அப்படி சுருக்கு கொடுக்கும்போது நாகம் வந்து பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 100லேருந்து 200 மில்லிகிராம் வீதம் 2 வேளைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அனுபானம் வெண்ணெய், பசுநெய், தேற்றான்கொட்டை இலகம், கருணை இலகம் இவைகளெல்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா எருவாய் முளை நோய், பௌத்திரம், கழிச்சல், நினக்கழிச்சல், கடுப்பு கழிச்சல், இலைப்பிருமல், ஈலை இருமல் இவைகளெல்லாம் தீரும் நோய்கள். குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கண்ட நீரிய பற்பத்தை வந்து கற்றாழை சாற்றால் பசுமை அடக்கி பற்பமாகிற வரையில் நம்ம புடம் எடுத்து உபயோகித்தோம் அப்படின்னா அது வந்து உத்தமம் அப்படின்னு அனுபவத்தில் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி செய்கிறது நன்மையும் பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பஞ்சலவண பற்பம். இந்துப்பு பழம் ஒன்றிடு கல்லுப்பே ஒன்றரையாகும். பந்தூமத்தை கள்ளிப்பால் மேனி அருகம்பால் நாளாகும். தந்ததனை விட்டரை வெவ்வேறு வில்லைசெய் தானே புடமாக தொந்ததனை நீரிது காயத்திடவே குன்மம் ஓடிவிடும். எந்த வகைக்குள் உள்ள வாயுகள் ஓடிடு இதுவே சத்தியமாய் ஐந்தேனு 30இல் படிய அரை பற்பமா ஆய்விடுமே.
இது பாடல். அடுத்ததாக தேவையான சரக்குகள் பார்க்கலாம். தேவையான சரக்குகள்: சுத்தித்த இந்துப்பு 100 கிராம், சுத்தித்த சோற்றுப்பு 100 கிராம், சுத்தித்த வெடியுப்பு 100 கிராம், வெங்காரம் சுத்தித்தது 100 கிராம், கல்லுப்பு சுத்தித்தது 100 கிராம், கள்ளி அல்லது சதுரக்கள்ளி தேவையான அளவு, மேனி அல்லது குப்பை மேனி சாறு தேவையான அளவு, ஊமத்தை தேவையான அளவு, அருகு அல்லது எருகு தேவையான அளவு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக செய்முறை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எண் 1லேருந்து 5 வரைக்கும் சொல்லியிருக்கக்கூடிய சரக்குகளை வந்து கல்வத்தில் போட்டு பொடிச்சு கீழே குறிப்பிட்டிருக்க சாறுகள் அளவுப்படி நம்ம வந்து அரைச்சி புடமிட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குப்பை மேனி இலைச்சாறுனா வந்து 2 நாள் அரைச்சி 35 வரட்டிகள் போட்டு புடமிட்டு எடுக்கணும். கள்ளிப்பாலில் வந்து 2 நாட்கள் அரைத்து 35 வரட்டிகள் போட்டு புடமிட்டு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஊமத்தை இலைச்சாறு பார்த்தோன்னா 2 நாள் அரைச்சி 40 வரட்டிகள் போட்டு புடமிட்டு எடுக்கணும். எருகிலைச்சாறில் வந்து 2 நாள் அரைத்து 45 வரட்டிகள் போட்டு புடமிட்டு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம முறையாக செஞ்சோம் அப்படின்னா பற்பம் வந்து நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 100லேருந்து 200 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் வந்து நீர், பசுநெய், பசுவெண்ணெய் இவைகள் எல்லாம் அனுபானம். தீரும் நோய்கள் செரியாமை, கழிச்சல், சூளை, குன்மம் இவைகள் எல்லாம் தீரும் நோய்கள். குறிப்பு: 2 நாள் அப்படிங்கிறது வந்து 48 மணி நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.